Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்ன அப்படின்னா, ஒரு பக்தர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு பக்தர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரங்களிலே, ஆச்சாரியர்களுடைய விளக்கங்களிலே நிறைய உபதேசங்கள் சொல்லப்பட்டிருக்கு, உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக ராமானுஜர் காலத்துல, ராமானுஜருக்கு பிறகு அவருடைய சீடர்கள் இருக்காங்க. அதுல முக்கியமா கூரத்தாழ்வான் அப்படின்னு சொல்லி ஒரு சீடர் இருக்கார். அதுபோக அனந்தாழ்வான் அப்படின்னு சொல்லியும் சீடர் இருக்கார். இதுல கூரத்தாழ்வான் எங்க இருக்கார் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துல இருக்கார். அனந்தாழ்வான் திருமலையில இருக்கார். திருப்பதி திருமலையில அங்கே சேவை செய்து கொண்டிருக்கின்றார். ராமானுஜருடைய உபதேசத்தின் கீழே அங்கே இருக்கார். ஸ்ரீரங்கத்துல ஒரு தடவை உம் ஒரு பக்தர் இருக்கார். ஸ்ரீரங்கத்துல ஒரு தடவை கூரத்தாழ்வானுடைய மகன் ஒருவர் இருக்கார். அவரும் மிகப்பெரிய ஆச்சாரியர், பராசர பட்டர், வியாச பட்டர்னு சொல்லி ரெண்டு பேர். பராசர பட்டர் கிட்ட ஒரு பக்தர் வந்து கேட்கிறார், என்ன அப்படின்னா, ஆஹ் வைஷ்ணவர்னா யார், பக்தர்னா யார், அது எனக்கு கொஞ்சம் விளக்குங்களே, அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ பட்டர் என்ன சொல்றார் அப்படின்னா, பராசர பட்டர், இதுக்குண்டான விளக்கத்தை நீ திருமலைக்கு போய் அனந்தாழ்வான் கிட்ட நீ கேட்டுக்கணும், அவர்கிட்ட தான் நீ கேட்கணும், அவர் தான் உனக்கு இதுக்கு நான் சரியான பதிலை சொல்வார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே மாதிரி இந்த பக்தர் என்ன செய்யறார், ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்டு நடந்தே போய் திருமலைக்கு போறார். அந்த காலத்துல எல்லாரும் நடந்து தானே போவாங்க, அதான் ஒரே பிரயாணம் சாதாரண மக்கள்லாம். அப்போ அந்த மாதிரி நடந்தே போறார். போய் திருமலை சென்றடைகின்றார். திருமலையிலே அனந்தாழ்வான் இருக்கார், நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அங்கே ராமானுஜர் சொன்ன கட்டளையெல்லாம் நிறைவேற்றுறார்.
அங்கே திருமலையில அஹ் இன்றைக்கு பார்க்குற மாதிரி கிடையாது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெருங்காடாக இருந்தது. அனந்தாழ்வான் இங்க நிறைய சேவை பண்ணியிருக்கார். அதை நம்ம தனியா பின்னாடி பார்ப்போம். அப்போ இந்த பக்தர் ஸ்ரீரங்கத்துல இருந்து போனவர் அனந்தாழ்வான் கூட அங்கே இருக்கார். அங்கே எப்போதுமே நிறைய பக்தர்கள் இருப்பாங்க, நிறைய பக்தர்கள். அவங்களோட சேர்ந்து இவரும் சேவை செய்கிறார். அப்போ இந்த பக்தர் அனந்தாழ்வான் கிட்ட கேட்கிறார், ஒரு பக்தர் எப்படி இருப்பார், எப்படி இருக்கணும்? நான் பட்டர்கிட்ட கேட்டேன், அவர் உங்ககிட்ட அனுப்பினார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, காலம் வரட்டும், நான் உனக்கு உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே மாதிரி காலம் போகுது. ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா, உம் நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. அப்ப பக்தர்கள் வரும்போது அங்கே பக்தி கைங்கரியம் எல்லாம் பண்ணி பிறகு பிரசாத விநியோகம் நடக்கும். ததியாராதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரசாத விநியோகம், எல்லாருக்கும் நல்ல திருப்தியா பிரசாதம் கொடுப்பாங்க. நிறைய பக்தர்கள் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு பந்தியா நடக்கும். பக்தர்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிந்து பிறகு அடுத்த பந்தி, அடுத்த பந்தி, இப்படியே எல்லாரும் பிரசாதத்தை மரியாதை செலுத்தி சாப்பிடுவாங்க. அப்போ இந்த பக்தர் ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்தவர் உட்கார்ந்திருக்கார் முதல் பந்தியில. அப்போ அனந்தாழ்வான் வர்றார். வந்து, நீங்க கொஞ்சம் அடுத்த பந்தியில உட்காரலாமா? ஏன்னா இப்போ நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க, கொஞ்சம் இந்த பக்கம் வாங்களேன், கொஞ்சம் அடுத்த பந்தியில உட்காருங்க. அப்ப அந்த பக்தர் எந்திரிச்சு வந்துடுறார், தனியா வந்துடுறார். அந்த பந்தி நடக்குது. பிறகு அடுத்த பந்தி, அடுத்த பந்தியில உட்கார்ந்திருக்கார் அவர். திருப்பி அனந்தாழ்வான் வந்து, கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கு, கொஞ்சம் அடுத்த பந்திக்கு போயிடலாமா நீங்க, கொஞ்சம் தயவு செய்து அப்படின்னு சொல்லி சொல்றார். திருப்பி எந்திரிச்சிடுறார். திருப்பி எந்திரிச்சாரா போயிடுறார். பிறகு அடுத்த பந்தி வரும்போது அதே மாதிரி அனந்தாழ்வான்னு சொல்றார். சொல்லும்போது திருப்பியும் முகம் சுளிக்காம எந்திரிக்கிறார். இப்படியே பல தடவை நடக்குது. ஏன்னா அன்னைக்கு நிறைய கூட்டம், நிறைய கூட்டம். இவரும் ஒவ்வொரு பந்தியில உட்கார்றாரு. ஒவ்வொரு தடவையும் அனந்தாழ்வான் வந்து கொஞ்சம் மற்றவங்களுக்கு இடம் கொடுக்கலேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிடுறார். அவர் எந்திரிச்சு போயிடுறார். பிறகு கடைசி அவர் ஒரு இடத்துல நிக்கிறார். அவர் முகம் சுளிக்காம அவருடைய சேவைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கார் அந்த பக்தர். அதனால திருப்தி அடைந்து அனந்தாழ்வான் என்ன செய்யறார் அப்படின்னா, கடைசி அவரை கூப்பிட்டு, ஆஹ் நீங்க வாங்க, நானும் இன்னும் சாப்பிடல, நீங்களும் நானும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்குறார். அப்ப அந்த பக்தரை பக்கத்துல அமர வச்சு சாப்பிடுறார். அப்ப அவர் கேட்ட கேள்வி அனந்தாழ்வானுக்கு நினைவு வருது. ஒரு பக்தர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஒரு கொக்கு போல இருப்பார், ஒரு கோழி போல இருப்பார், அது போக உப்பு போல இருப்பார், மேலும் உங்களை போல இருப்பார். இதுக்குண்டான விளக்கத்தை நீங்க பட்டர்கிட்டயே போய் கேட்டுக்கங்க ஸ்ரீரங்கத்துல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார் அனந்தாழ்வான்.
பிறகு அங்கேயே கொஞ்ச நாள் சேவை செய்து அந்த பக்தர் அனந்தாழ்வானிடம் விடைபெற்று அங்கிருந்து கிளம்பி ஸ்ரீரங்கத்துக்கு வர்றார். ஸ்ரீரங்கத்துல வந்து அங்கே தனது சேவையை தொடர்கிறார். அப்போ பட்டர்கிட்ட போய், பராசர பட்டர்கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொன்னார். சொல்லி இந்த மாதிரி உங்ககிட்ட போய் இதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுக்க சொன்னார் அப்படின்னு சொன்னபோது அப்ப பட்டர் விளக்கம் கொடுக்கிறார். ஒரு கொக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வெண்மையாக இருக்கும். அதே போல ஒரு பக்தர் தனது மனதிலே மிகவும் வெண்மையாக இருப்பார், தூய்மையாக இருப்பார். களங்கங்கள் அவரிடத்திலே இருக்காது. அவர்தான் வைஷ்ணவர், அவர்தான் சிறந்த பக்தர். அது போக கொக்குடைய குணம் என்ன அப்படின்னா, சிறு மீன்கள்லாம் விட்டு பெரிய மீன்கள் வரும் வரை காத்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். அதே போல ஒரு பக்தர் பௌதிகமாக மூழ்கி இருக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்களிலே மூழ்கி இருக்கக்கூடிய நபர்களிடம் தொடர்பு இல்லாமல் மகா பக்தர்களோடு தொடர்பு கொண்டிருப்பார். பக்தர்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருப்பார். அதனால ஒரு கொக்கு போல இருப்பார். அது போக கோழி என்ன செய்யுது அப்படின்னா, குப்பைகள்லாம் கிளறி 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 அதுல இருந்து தானியங்களை எடுக்குது. தானியங்களை எடுத்து தனது குஞ்சுகளுக்கு கொடுக்குது. அதே போல மகா பக்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேத சாஸ்திரங்கள்ங்கிறது கடல் போல, அதுல இருந்து முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒரு பக்தர் என்ன செய்வார் அப்படின்னா, அந்த ஆச்சாரியர்கள் சொன்ன வழிமுறைகளையும் உபதேசங்களையும் கடைபிடிப்பார். நிறைய அந்த மாதிரி நிறைய ஆச்சாரியர்கள்லாம் கொடுத்துருக்கு. அதுல இவர் அடைக்கலம் எடுப்பார். அந்த விஷயங்கள் வேத சாஸ்திரங்களுடைய உபதேசங்கள் அதுல இருக்கிறது, அதுல அடைக்கலம் எடுப்பார். பிறகு உப்பு போல இருப்பார். உப்பு எப்படின்னா உணவுல இருக்கும். அது சரியான அளவு இருக்கும் போது யாருக்கும் தெரியாது. அது அதிகமானாலோ அல்லது குறைவானாலோ வித்தியாசம் தெரிஞ்சிடும், எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி ஒரு பக்தர் என்ன செய்வார் அப்படின்னா, தன்னை முன்னிலைப்படுத்த மாட்டார். தன்னை முன்னிலைப்படுத்தி தனது பெருமைகளை பேச மாட்டார். எப்போதுமே தனது பெருமைகளை பேச மாட்டார். ஆனா தனது சேவைகளை தொடர்ந்து செய்வார். தனது சேவைகள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார். தான் இல்லாத குறையும் வைக்க மாட்டார். ஓ, அவர் எங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி குறை வைக்க மாட்டார். இருப்பார், ஆனா இருக்கிற இடம் தெரியாம சேவைகள் செய்வார்.
உப்பு எப்படி சரியான அளவுல இருக்கும்போது யாரும் அதை பத்தி பேசுறதே கிடையாது, நல்லா திருப்தியா சாப்பிடுவாங்க. அதிகமானாலோ குறைவானாலோ அவ்வளவுதான், சாப்பிட முடியாது. அதே மாதிரி ஒரு பக்தர், ஒரு வைஷ்ணவர் எப்படி இருப்பார்? தனது சேவைகளை நல்லா தொடர்ந்து செய்வார், எல்லா சேவைகளையும் செய்வார். ஆனா தன்னை முன்னிலைப்படுத்த மாட்டார், தான் இல்லாத குறையும் வைக்க மாட்டார். இதுதான் வைஷ்ணவருடைய பக்தருடைய குணம் அப்படின்னு சொல்லி அனந்தாழ்வான் சொல்றார். அதாவது பட்டர் அவர் சொன்ன விளக்கத்தை சொல்றார். அதே மாதிரி உப்பு என்ன செய்யும் அப்படின்னா முழுமையாக கரைந்து அது இருக்கிற இடமே தெரியாது, ஆனா எல்லோருடைய திருப்திக்காக செயல்படும். அதே மாதிரி ஒரு பக்தர் என்ன செய்வார்? இருக்கிற இடம் தெரியாம எல்லாரையும் திருப்திப்படுத்துவார். ஆச்சாரியர்களை திருப்திப்படுத்துவார், பக்தர்களை திருப்திப்படுத்துவார், பகவானை திருப்திப்படுத்துவார். அந்த மாதிரி ஒரு பக்தர் இருப்பார், ஒரு வைஷ்ணவர் இருப்பார். அதனால ஒரு கொக்கு போல, ஒரு கோழி போல மற்றும் ஒரு உப்பு போல இருப்பார். இந்த உபதேசங்கள்லாம் பட்டர்கிட்ட கேட்ட உடனே அந்த பக்தருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு பக்தர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி நிறைய சாஸ்திரங்களிலே, பாகவதத்திலே, வேத சாஸ்திரங்களை உபதேசிக்கப்பட்டிருந்தாலும் ஆச்சாரியர்கள் அதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய ஆச்சாரியர்கள், எல்லா ஆச்சாரியர்களும் பக்தர்களுடைய குணங்கள்லாம் ரொம்ப சிறப்பா கொடுத்துருக்காங்க. சைத்தன்ய மகாபிரபு ஒரு முக்கியமான உபதேசத்தை வழங்குறார், ஒரு பக்தர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. என்ன அப்படின்னா, திருநாதபி சுனிச்சீனா தரூரபி சகிஷ்ணுனா அமானினா மானதீனா கீர்த்தனியா சதாஹரி. திருநாதபி சுனிச்சீனா தரூரபி சகிஷ்ணுனா அப்படின்னா ஒரு பக்தர் புல்லை காட்டிலும் பணிவாக இருக்க வேண்டும். புல் எப்படி அப்படின்னா அப்படியே மிதிக்க மிதிக்க அப்படியே பணிஞ்சுதான் கொடுக்கும், நிமிர்ந்து நின்று காலை குத்தாது, பணிஞ்சுதான் போகும். அந்த மாதிரி புல்லை காட்டிலும் பணிவாக இருக்க வேண்டும். அதுபோக மரத்தை காட்டிலும் பொறுமையாக இருக்கும். ஒரு மரம் எவ்வளோ எவ்வளோ வெட்டினாலும் அது எதிர்க்கிறது கிடையாது, பொறுமையா இருக்கு. அதே மாதிரி ஒரு பக்தர் என்ன துயரம் வந்தாலும் பொறுமையா இருப்பார். புல்லை காட்டிலும் பணிவா இருப்பார், மரத்தை காட்டிலும் பொறுமையாக இருப்பார். பிறகு அமானினா மானதேனா கீர்த்தனியா சதாஹரி. அமானினா அப்படின்னா தனக்கு எந்த விதமான மரியாதையும் எதிர்பார்க்க மாட்டார், மற்றவர்களுக்கு எல்லா விதமான மரியாதையும் கொடுப்பார். மானதேனா. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பக்தர், ஒரு வைஷ்ணவர், இவர் தான் நல்ல தூய வைஷ்ணவர். நாதபி சுனிச்சீனா தரூரபி சகிஷ்ணுனா மானின மானதேனா கீர்த்தனியா சதாஹரி. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பக்தருக்கு என்ன அப்படின்னா, என்ன ஒரு முக்கியமான குணத்தை பகவான் கொடுக்கிறாருன்னா, அவரால தொடர்ந்து தினமும் பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்ய முடியும். அந்த பாக்கியத்தை கூட கீர்த்தனியா சதாஹரி, அவரால் தொடர்ந்து பகவான் நாமத்தை சொல்ல முடியும், பகவானை நினைக்க முடியும். அதனால பக்தருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான குணமே என்ன அப்படின்னா, மிகவும் பணிவாக இருக்க வேண்டும். தனது சேவைகளை எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பா செய்யணும். ஆனா அதே சமயம் தன்னை முன்னிலைப்படுத்த மாட்டார்.
பகவான் நினைச்சா அவர் எப்படினாலும் முன்னிலைப்படுத்திடுவார். ஆனா தன்னை எப்போதுமே அவர் முன்னிலைப்படுத்த மாட்டார், தனது பெருமைகளை பேச மாட்டார். இது எல்லாமே இந்த மாதிரி ஆச்சாரியனுடைய வாழ்க்கையிலிருந்து சைத்தன்ய மகாபிரபுடைய உபதேசங்கள்ல இருந்து நம்ம நிறைய தெரிந்து கொள்ளலாம். அது போக நிறைய பாகவதத்துல அஹ் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த சிறு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில பக்தியை செய்யும் போது, பக்தி சேவையை செய்யும் போது, சக பக்தர்களோடு நிறைய பக்தி சேவையில ஈடுபட வேண்டியிருக்கும், பக்தி காரியங்களில் ஈடுபட வேண்டியிருக்கும். ஆனா எப்படி பணிவான மனநிலையிலே அதை செய்வது, அதை நிறைவேற்றுவது, அது ரொம்ப முக்கியம். பக்தி ரசாம்ருத சிந்து அல்ல இல்ல உபதேசாமிரதத்துல ரூப கோஸ்வாமி சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பக்தனுடைய முன்னேற்றம் பக்தனுடைய முன்னேற்றம் எதன் அடிப்படையிலே இருக்கிறது அப்படின்னா அவரது மனநிலையை பொறுத்தது. ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மனநிலையை பொறுத்தது. அவர் எந்த மனநிலையிலே பக்தி சேவை செய்கிறார் அதன் அடிப்படையிலே தான் முன்னேற்றம். ஒருவர் பேர் புகழுக்காகவோ அல்லது தான் நிறைய செய்யறோம், மற்றவர்களை காட்டிலும் நம்ம நிறைய செய்யறோம் அப்படிங்கிற எண்ணத்துல பக்தி சேவை செய்யும் போது அது பக்தர்களையோ அல்லது பகவானையோ திருப்திப்படுத்தாது. அந்த வகையில நமது முன்னேற்றம் தடைபட்டு போகும். ஆனா ஒருவர் பகவானை திருப்திப்படுத்த வேண்டும், தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடாது, மற்ற பக்தர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மனநிலையில பக்தி சேவையை செய்யும் போது என்ன நடக்குது? பகவான் திருப்தி அடைகிறார், பக்தர்கள் திருப்தி அடைகிறாங்க. அது மூலமாக நமக்கு அவர்களுடைய கருணை கிடைக்கிறது, பக்தி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதனால அந்த வகையில தான் நமது சேவை இருக்க வேண்டும். அந்த மனநிலை எப்போதும் நம்ம வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.